உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். kanni ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த kanni ராசி என்பவர்கள். இந்த kanni ராசி என்பவர்களுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு விமோச்சனம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலனாக இந்த வருஷம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் உங்கள் ராசியிலே இருந்த கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராகு பகவான் ஆறாம் இடத்திற்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கும் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு போகுது. இந்த kanni ராசி அப்படின்னு சொன்னாவே எல்லாரையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ராசி இந்த kanni ராசி. எல்லா திறமைகளும் இருந்து அதை பயன்படுத்த முடியாமல் அப்படி கட்டி போட்ட மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் இந்த பக்கம் எதுவும் செய்ய முடியாது, அந்த பக்கம் எதுவும் செய்ய முடியாது, எல்லாத்துலேயும் ஒரு தடை, எல்லாத்துலேயும் ஒரு தாமதம், எல்லாத்துலேயும் ஒரு விரக்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த ஆண்டுகள் இருந்தது கண்டிப்பாக. அந்த மாதிரி இருக்கக்கூடிய kanni ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நல்ல ஒரு மாற்றம். முதல்ல பார்த்தீங்கன்னா மனதளவிலும் உடல் அளவிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மே மாசத்தில் கேது பகவானுடைய பெயர்ச்சி. ஏன்னா யாரெல்லாம் தொழிலில் இருக்கீங்களோ kanni ராசி எல்லாம் இருக்கு சார், ஆனால் எதையும் என்னால் செய்ய முடியல, எதை செஞ்சாலும் அதில் ஒரு பிரச்சனை வருது, நம்ம நாளைக்கு ஏதாவது ஒன்று பிளான் பண்ணால் அது நடக்க மாட்டேங்குது, அதுக்கு அடுத்த நாள் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணால் நடக்க மாட்டேங்குது, வர வேண்டிய பணம் வரல, நான் கொடுக்க வேண்டிய இடத்துலையும் கொடுக்க முடியல, ஒரு லோன் அப்ளை பண்ணால் கிடைக்கல, எதை பண்ணாலும் ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குது சார், இந்த மாதிரி வாழ்க்கையில் நான் அனுபவிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. பண வரவுகள் நிறைய வரும், வாய்ப்புகள் நிறைய வரும், அதை கரெக்டாக பயன்படுத்துங்க. முக்கியமாக அதே போல் இந்த தமிழ் புத்தாண்டு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அதில் டவுட்டே கிடையாது. சம்பள உயர்வு கிடைக்கும், அதில் டவுட்டே கிடையாது. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் கஷ்டங்கள், வேலையில் நிறைய தொல்லைகள், வேலை இல்லாமல் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருந்து அப்படியே வாழ்க்கையை அப்படியே பிடிச்சி ஓடிட்டு இருக்கீங்க. வேலை போயிருமோ, வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் கார் லோன் கட்டணுமே, வீட்டு லோன் கட்டணுமே, அப்படியே பிடிச்சி ஓடிட்டு இருக்கீங்க. அது ஒரு பயங்கரமான நெருக்கடியான சூழ்நிலை இருந்தவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுலேயே ஒரு மக பயங்கரமான சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவியை புரிஞ்சிக்க முடியாமல், மனைவி கணவனை புரிஞ்சிக்க முடியாமல், ஒரே வீட்டில இருந்து நிறைய பேர் பேசாமல் பழகாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் கடந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகி இப்போ மனசார சந்தோஷமாக பேசி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு, அதே மாதிரி பிரிஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரிவினையும் உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்காது. அது ஒரு நல்ல விதமான பிரிவினையாக கொடுத்துரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள்லாம் கண்டிப்பாக இருக்க போகுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது வயசு கடந்த கன்னிராசி என்பது நிறைய இருக்கீங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய சுய ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. அதே போல் நீண்ட நாளாக கல்யாணம் ஆகலை அப்படின்னா இந்த வருஷம் அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. ஏன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கப்புறம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. அவர் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருமண யோகம் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருஷமா இருக்கு. அதற்கான முயற்சிகளையும் செய்யலாம். வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களை இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனை, அது கடனாக இருக்கலாம், அதில் ஏதாவது ஒரு தகராறாக இருக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், எல்லாமே ஒரு தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த நாலாம் இடம் சொல்லக்கூடியது வீடு, மனை, வாகனம், அம்மான்னு சொல்லுவோம். அம்மாவுடைய உடல்நிலை மனநிலையும் மாற்றம் வரும். அம்மா உதவி செய்யணும்னு நினைச்சா கூட சில பேர் முடியாமல் இருந்திருக்கும். அம்மா கிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அதே மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்திருக்கும். இடம் கட்ட முடியாமல், வீடு கட்ட முடியாமல் மாட்டியிருப்பீங்க. வீடு பாதியில் நின்று போயிருக்கும். இல்லை ஒரு இடம் வாங்கிட்டு கடைசியாக அந்த கடன் பிரச்சனை அதிகமான விற்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது முடியாமல் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய முக்கியமான வருஷமாக இருக்க போகுது. முக்கியமாக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, யாருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களோ, அது எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயம், சொத்து விஷயம், ஏதாவது ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை, இல்லை உங்கள் நிர்வாகத்தில் ஏதாவது தொந்தரவு, இல்லை கம்பெனியில் ஏதாவது பிரச்சனை, எந்த விதமான கோர்ட்டு கேஸ் வம்பு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தமிழ் புத்தாண்டு பிறந்த உடனே அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். காரணம், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் வரப்போறாரு. இந்த ஆறாம் இடத்துல ராகு பகவான்ங்கிறது சத்துருகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. அது எவ்வளோ பெரிய சத்துருவாக இருந்தாலும் சரி, உங்கள் காலில் வந்து விழுவாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை கரெக்டாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீண்ட காலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதுலேருந்து விமோச்சனம் அடையலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் வரும். ஏன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார்.
நிறைய பேர் கண்ட சனின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஏழாம் இடத்துல கூடிய சனி பகவான் உங்களுக்கு எதையும் பண்ண மாட்டார், கவலைப்படாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுப்பார், நிறைய வசதிகளை கொடுப்பார். வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வரும், வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வரும். அதை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. நிறைய கன்னிராசி என்பவர்கள் என்னன்னா, நம்ம வெளிநாடு போய் என்ன சம்பாதிக்கிறது, நம்ம அதை இங்கே சம்பாதிக்க முடியாதான்னு நினச்சிட்டு சில பேர்லாம் வேலை வாய்ப்பு விட்டுருப்பீங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. அந்த வாய்ப்பு கிடைச்சுன்னா கரெக்டாக பயன்படுத்திங்க. வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம். வெளிநாடு சம்மந்தமான தொழில், அதாவது எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் வரும். முக்கியமாக லாஜிஸ்டிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் துறையில் இருக்கவங்களுக்கு, உணவு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. கடன் அளவு பயங்கரமாயிடுச்சு இந்த துறையில் இருக்கவங்களாம். கடனை கட்ட முடியலனால இல்லை பெரிய ஒரு விரக்தியில் இருக்கேன் நான், எதையுமே செய்ய முடியல, இங்கே கடனை வாங்கி அங்கே கட்டக்கூட முடியாமல் சூழ்நிலையில் நான் ஃபோன் எடுக்க முடியாமல் இருக்கேன், நாலு பேரை பற்றி யோசிக்க முடியாமல் இருக்கேன், ஒரு தொழிலை பற்றி யோசிக்க முடியாமல் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய விஷயங்கள் செய்ய போறீங்க. அந்த நிறைய விஷயங்கள் செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை மட்டும் குறைக்கிறதுக்கான வழியை பாருங்க. இந்த kanni ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. அதனால நிறைய பேருக்கு கடன் சுமை இருந்து கொண்டே இருக்கும். அந்த கடன் சுமையை இறக்கி வச்சிருங்க. எப்பவுமே கடன் சுமையை தலையை வச்சுக்காதீங்க. அது முக்கியமா யாருக்காக கடன் இருக்கும்னா தொழிலுக்காக கடன் இருக்கும், குடும்பத்துக்காக கடன் இருக்கும். இது ரெண்டும் இல்லாத கன்னிராசி என்பவர்கள் யாருமே கிடையாது. அந்த மாதிரி இருக்குன்னா அந்த கடனை முதல்ல குறைக்கிற வழியை பாருங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸை பெரிய அளவுக்கு கொண்டு போங்க. கடன் வாங்கி செய்யணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி குடும்பத்துக்கு கடன் வாங்கி நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது பிரச்சனையே வரும். குடும்பத்துக்கு என்ன செலவோ அதை நீங்க கொடுத்துருங்க. இவ்வளோ அமௌண்ட் என்னால் கொடுக்க முடியும் கொடுத்துருங்க, பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி இந்த இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலவிதமான உடல்நிலை சார்ந்த விஷயங்களை நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை கொடுக்க போகுது. அதற்கான முயற்சிகளை பாருங்க. நீங்க போய் ஒரு வாட்டி டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுங்க, மெடிசன் செக் பண்ணுங்க. உங்களுடைய மருந்துடைய அளவு கண்டிப்பாக குறையும். அதனால உங்களுடைய மனதளவுலையும் உடல் அளவுலையும் நல்ல சந்தோஷம் இருக்கும். பொருளாதாரத்தில் இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பென்சஸ், மருந்துக்காக செய்யக்கூடிய செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புள்ள வருஷமா இருக்கு. மொத்தத்தில் kanni ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய மனமாற்றம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி, அதே போல உடல்நிலை சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.